ஹாய் காய்ஸ், நம்ம பின் துண்டு வெட்டிட்டோம், கை வெட்டுறதையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம முன் துண்டை வெட்ட போகிறோம். முன் துண்டு வெட்டுறதுக்கு இந்த ரெண்டு பீஸையும் வெட்டினது போக மிச்சம் இருக்கிற துணியில் தான் வெட்டணும். எல்லா அளவுமே பின் துண்டுலேயே நாம் எடுத்துருக்குறோம். அது இல்லாமல் இந்த முன் உயரத்தை மட்டும் நாம் மார்க் பண்ணிக்கிட்டோம்னா போதும். மார்க் பண்ண அளவுக்கு மடித்து வச்சுக்கிட்டு அதை அப்படியே நம்ம வெட்ட வேண்டிய துணி மேலே வச்சு நம்ம சுற்றி வரைஞ்சிட வேண்டியது தான். கிராஸ் கட்டிங் வேணும்னா நாம் இந்த துணியை அப்படியே கொஞ்சம் கிராஸாக வச்சு வரைஞ்சிக்கணும். ஒருவேளை இந்த முன் துண்டு ஸ்ட்ரெயிட் கட்டிங்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நம்ம நேராகவே வச்சு வெட்டிக்க வேண்டியது தான். பின் கழுத்துக்காக வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அதை மறக்காமல் வெட்டிடணும். இந்த மாதிரி முன் துண்டை வரையணுங்கிறதுக்காக தான் நான் வந்து முன்கழுத்தை மட்டும் வெட்டிக்கணும், அதாவது பின் துண்டில் அப்படின்னு சொன்னேன். இப்போது முன் துண்டுக்கு நாம் வரைஞ்சி வச்சுருக்குறோம். நான் இங்கே கிராஸில் தான் போட்டிருக்கிறேன். சரி, இப்போ நம்ம இந்த மெயின் டாட்ஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி வரைகிறது அப்படின்ட்டு பார்ப்போம். நம்மளுடைய சரியான அளவு ப்ளவுஸை நாம் எடுத்துக்கணும். அதில் இந்த டாட்ஸோடைய அகலம், அதே மாதிரி உயரம், இது ரெண்டையும் நாம் அளந்தே எடுத்துக்கலாம். இந்த அகலத்தை அளக்கிறப்போ டேப்பை 1/4 இன்ச் வெளியில் விட்டுட்டு தான் நாம் அளக்கணும். அப்போ தான் வந்து தும்பட்டி வச்சு தச்சு முடிக்கிறப்போ நமக்கு அந்த சரியான அகலத்தில் டாட்ஸ் கிடைக்கும். டாட்ஸோடைய உயரம் மார்க் பண்ணுறப்ப எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச் நாம் சேர்த்துக்கணும் மடிப்புக்கு தையலுக்காக. அதே மாதிரி இந்த டாட்ஸோடைய அகலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் சைஸ் அப்படின்னா 3/4 இன்ச் அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். நார்மல் சைஸ் அப்படின்னா 1 இன்ச் வச்சுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா ஒரு 1.25 இன்ச் அகலம் வச்சுக்கிட்டோம்னா போதும். அதாவது ரெண்டு பக்கமுமே 1.25 1.25 1 1 அப்படிங்கிற கணக்கில் தான் டாட்ஸை நாம் அளந்துக்கணும். இப்போது இந்த ஆம்ஹோல் ரவுண்டுக்கு உள்பக்கமாக ஒரு அரை இன்ச்சுக்கு குடஞ்சி வெட்டிக்கணும்.
பாயிண்ட் வச்சுருக்குறோம் இல்லையா, நம்மளுடைய இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு இதை இப்படி கிராஸாக போட்டுருங்க.
இப்போது இந்த முன்பக்கம் சைடு டாட்ஸ் இருக்கு இல்லையா, அது இந்த டாட்ஸிலேருந்து நம்ம இந்த முன்பக்கத்தை கொஞ்சம் கிராஸாக தான் இப்படி பிடிக்கணும்.
சரியா?
அந்த மாதிரி பிடிச்சி நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அகலத்துக்கு தைக்கணும்.
பார்த்தீங்கன்னா தெரியுதா நம்ம எப்படி கிராஸாக போட்டுக்கிறோன்ட்டு. இப்போ இந்த இடத்துக்கிட்ட ஒரு கட்டிங் மார்க் நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
அந்த மெயின் டாட்ஸோடைய பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை விட 1 இன்ச்சுக்கு முன்னாடியே அப்படியே தச்சு வெளியில் வந்துடணும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துக்கிட்ட நான் ஒரு கட்டிங் மார்க் போட்டு ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இப்படி சமமாக வரும், கொஞ்சம் தூரத்துக்கு சமமாக வரும்.
அடுத்தது ஆம்ஹோல் சைடு டாட்ஸு. இந்த டாட்ஸ் வந்து நம்ம இந்த கையை வந்து நம்ம இப்படி மடித்து வச்சு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து சமமாக பொருந்தும்.
கொஞ்சம் நம்ம நகர்த்தி போட்டோம்னாலே பாருங்க, புரியுதா, இப்படி தான் வந்துடும். அதாவது இப்படி வந்துடும்.
இல்லைன்னா வந்து முன்னையும் பின்னையுமா மட்டும்தான் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதனால் சமமாக எந்த இடம் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு அந்த இடத்துக்கு நேராக ஒரு கட்டிங் போட்டுருங்க.
அந்த மாதிரி சமமாக இருக்கிற மாதிரி மடித்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கூட வளைவுலாம் இல்லாமல் தைக்கணும். இந்த டாட்ஸு ஒரு 1/4 இன்ச் அகலத்துக்கு தைச்சி இந்த மெயின் டாட்ஸை விட ஒரு 1.5லேருந்து 2 இன்ச்சுக்கு முன்னாடியே நாம் தைக்கிறதை நிறுத்திடணும்.
அங்கேருந்து டாட்ஸ் போடுறப்ப இவ்வளோ தூரத்துலேயே நிறுத்திடணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச் தூரம்.
ஓகே காய்ஸ், முன்துண்டு சம்மந்தமாக நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.